நேற்றைய தினம் திமுகவினர் Annamalai புகைப்படத்தை பயன்படுத்தி இந்த tasmac கடையில் கூடுதலாக 10 ரூபாய் வாங்கவில்லை என ஸ்டிக்கர் ஒட்டிய நிலையில் அந்த விஷயமானது பூதாகரமாக கிளம்பியுள்ளது. இந்த நிலையில் நேரடியாக நமது குழு களத்திற்கு செல்ல அங்கு கிடைத்த விஷயங்கள் மேலும் அதிர்ச்சியை உண்டாக்கியது. உண்மையை சொல்வது கடவுளுக்கு சமம் என்பது போல குடிமகன்கள் தங்கள் மனதில் பட்டதை வெளிப்படையாக சொல்லிவிட்டனர். ஒருவர் நேரடியாக வந்து ஒயின் ஷாப்பில் எங்களை போன்று கேள்வி கேட்பவர்களிடம் 5 ரூபாய் மட்டும் கேட்பார்கள்.
இந்தா நிற்கிறாரு பாருங்க, இப்படி வா இப்படி வா.
ம்.
ஓ மாமா, ஓ
தலை, நீ பேசுறீங்களா?
நீ எவ்வளவு அநியாயமா விற்கிறீங்கன்னு சொல்றாங்க.
ம். வாங்க தலை, பேசுறீங்களா? ஏன்?
போட்டு இந்த தமிழ்நாடு நாசமா ஆக்கணும் நம்ம.
ம்.
வாங்கண்ணா சருக்கு.
அப்படியே ஃபுல்லா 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 140 ரூபான்னு கேளு. 140 ரூபான்னு கேளு. அவன் எவ்வளோ எடுக்கிறான்னு மட்டும் பாரு.
இந்தியன் தமிழ்.
ம். பாப்பா வாங்கிட்டாரா? வாங்கிட்டாரா? ரெக்கார்டு போடு, ரெக்கார்டு போடு, ரெக்கார்டு போடு. ம்.
மேலும் இந்திக்காரர்களிடம் 20 ரூபாய் வரை வாங்குகிறார்கள் என்று கூறியவர் நேரடியாக கடையில் பாட்டிலை வாங்கி அதை உறுதிப்படுத்தவும் செய்தார்.
இந்திக்காரங்க அந்த மாதிரி ஆளுங்களுக்குலாம் 150 அப்படி தான் வாங்குறாங்க, எடுக்கிறாங்க.
ம்.
இது ஆளை பார்த்து கொடுக்குறாங்க. இங்கே சைதாப்பேட்டை ஆளுங்க அவங்களுக்கு ரெகுலர் ஆளுங்க அவங்களுக்கு தெரியும். ஆனால் வேறு ஆளுங்கெல்லாம் வந்தால் 150 தான் எடுக்கிறாங்க. நார்மலாக இருந்தால் 145, நம்ம 140 தான் வாங்குறது. சில நேரத்தில் 145 அவ்வளோதான்.
கூட தான் வாங்குறாங்க.
ஆமாம்,
கரெக்டான ரேட்டு, பாட்டிலுக்கு போட்ட ரேட்டு.
145 தான் வாங்கணும் எல்லா இடத்துலையும். ஏன்னா எங்கள் ஊர் சைடு திருநெல்வேலி சைடுலாம் வந்து 140 145 தான். இங்கே தான் அதிகமாக, சென்னையில் தான் அதிகமாக.
ஏன் அப்படி?
ஏன் அப்படின்னா அவங்க அதில் எடுத்தால் தான் அவங்களுக்கு ஒரு வருமானம் வருது, அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது.
அடுத்ததாக ஒரு மதுப்பிரியர் கேட்ட கேள்விதான் ஆச்சரியம். நாங்களே பணத்தை சேர்த்து வந்து வாங்குகிறோம், எங்களிடம் 10 ரூபாய் வாங்குகிறார்கள் என்றால் இவர்களை என்ன பண்ணலாம் என கேட்டவர் அதன் பிறகு கேட்ட கேள்வி ஆச்சரியத்தை உண்டாக்கியது.
காசு இருக்குது, அதனாலதான் வந்திருக்கோம். எங்கள்கிட்ட அது கூட காசு இல்லாமல் இருக்கிறனால தான் வந்து ஒயின் ஷாப்பில் போயிட்டு ஒரு 10 ரூபா கம்மியாக இருக்குன்னு சொல்லிட்டு நாங்கள் வந்திருக்கோம். அந்த 10 ரூபாயே எங்கள்கிட்ட வந்து கம்மியாக அடிக்கணும். அந்த 10 ரூபாயை போட்டுனா எவ்வளோ 10 ரூபா வந்திருக்கும்? எங்களை மாதிரி 1000 பேர் ஏழைகள் எவ்வளோ பேர் இருக்காங்க. சரி, நாங்கள் அவன்கிட்ட 10 ரூபா இல்லாமல் இருக்காங்களே, அப்புறம் 5 ரூபா கம்மியாக இருக்குதுன்னு சொன்னா கூட கொடுக்க மாட்டாங்க. ஏன் அது?
ஏன் கொடுக்க மாட்டாங்க? கொடுக்க மாட்டேன் போடா, நாங்கள் எவ்வளோ போலீஸ்னா பணம் கட்டுறோம்டா அப்படின்னு சொல்கிறாங்க. பணம் கட்டுறோம், எவ்வளோ இவ்வளோக்கு நாங்கள் பணம் கட்டுறோம், எல்லாமே செய்கிறோம், உங்களுக்கு நான் தர முடியாது, எல்லா போலீஸ்னா நான் கட்டுறோம் அப்படின்னா அது ஏன் அதை பண்ணுறீங்கன்னு கேட்குறேன். அந்த 10 ரூபாய் இந்த காசு எங்கே போகுது? அதை ஏன் நீங்கள் நடவடிக்கை மாட்டீங்க? எல்லாத்தையும் பிடிக்கிறீங்களா? ரேஷன் கடையில் எவ்வளோ ஒருத்தன் எவ்வளோ ஒருத்தன் பிரியாணி கடை வச்சிருக்கவனா போய் கேட்குறீங்களா? ஏன் இதை ஏன் கேட்க மாட்டீங்க? பிரியாணி கடை வந்து அவன் 20 ரூபாய்க்கு பிரியாணி கடை மட்டும் ஓட்டி போனீங்களா? இங்கே எவ்வளோ நடக்குது இங்கே? அப்போ 10 ரூபாய்க்கு வந்து நீங்கள் கேட்கணும்ல. ஏ 10 ரூபாய்க்கு 10 ரூபா ஒருத்தன் எடுத்துக்கிட்டு இருக்கான். 10 ரூபாய் எவ்வளோ தெரியுமா? 1000 பாட்டில் போட்டால் எவ்வளோ ஆச்சு? 1000 பாட்டில் 1,00,000 ரூபாய். 10,000 ரூபாயா? 10 ரூபாயா? 10,000 ரூபா. அவ்வளோ இதுக்கு வந்து இவ்வளோ நடந்துருக்கு. அவ்வளோ ஏன் இதை பண்ணலை? அதை வந்து கரெக்டாக கண்டுபிடிக்கணும். அதை வந்து நல்லா வெளில போடுங்க. எங்க குடியாரங்களுக்காக வந்து நான் சொல்றேன், எங்க குடியாருக்காக அனைத்து வர பொதுமக்களுக்காக சொல்றேன், எங்க குடிகாரங்களுக்கு வந்து அந்த 10 ரூபா வந்து எடுக்கிறாட்லாம் நாங்க கண்டிப்பா வந்து ஏதாவது ஒண்ணு இந்த குடிக்காமலே இருந்துருவோம் நாங்க. அது வரைக்கும் நல்லதுதான்.
மொத்தத்தில் திமுகவினர் பாட்டிலுக்கு கூடுதல் பணம் வாங்கவில்லை என கேட்ட நிலையில் அதனை உறுதிப்படுத்தி மதுப்பிரியர்கள் பேசிய நிகழ்வு தமிழகத்தில் பெரும் மாற்றத்தை உண்டாக்கி இருப்பதை தெளிவாக காட்டியிருக்கிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.